பாய் கடை ஸ்டைலில் எந்த நான்வெஜ்ஜு செஞ்சாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், எதுவுமே. இன்றைக்கி அந்த வரிசையில் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பாய் கடை ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன், போன்லெஸ், ஈரல் எல்லாமே கலந்து எடுத்துக்கிட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் உப்பு நம்ம போட்டுக்கலாங்க. நல்ல அயோடின் உப்பு அப்படிங்கிறனால அரை ஸ்பூன் எனக்கு வந்து போதுமான அளவு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், கறி மசால் தூள். மல்லித்தூளும் தனி மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன், கறி மசால் தூள் அரை ஸ்பூன் மட்டும் அந்த ஸ்மெல்லுக்காக எடுத்துக்கலாம். முட்டையில் இருக்க ஈரப்பதமும் இஞ்சி பூண்டு விழுதில் இருக்க ஈரப்பதமுமே இந்த மசாலாவுக்கு தேவையான ஈரப்பதங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை தண்ணி இல்லாமல் வடித்து விட்டு எடுத்துக்கலாம். மேலேயும் கீழேயும் எல்லா பக்கமும் மசாலா படுற அளவுக்கு பரட்டிட்டு நல்லா பழுத்த எலுமிச்சம்பழமாக அரை எலுமிச்சம்பழம் சாறை வந்து இப்போ இதில் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. விதையை கண்டிப்பான முறையில் நீக்கிறணும், இல்லாட்டி கசப்புத்தன்மை பட்டுருங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் சாறு இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருந்தால் சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு டோட்டலி மாறிடும். இந்த எலுமிச்சம்பழம் சாறும் தயிரும் இது வந்து எதுக்கு அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன் சாப்பிடும்போது, அதுக்காகத்தான். இப்போ நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டோங்க. இப்போ நீங்கள் உடனே பொரித்து எடுக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா கோட்டாகும். அந்த சிக்கனையும் உப்பு காரம்னா நல்லா பிடிச்சி இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம மசாலா கலந்து வச்ச சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காய வச்சுருக்க எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் இப்போ தான் காடை சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செஞ்சேன். அதில் இப்போ சிக்கனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துகிட்ருக்கீங்க. இதே வரிசையில் நமக்கு காடை சிக்ஸ்டி ஃபைவும் நெக்ஸ்ட்டு போடுவேங்க. நீங்கள் பார்த்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய எளிதான பொருட்களை வச்சு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கடையில் நீங்கள் வந்து ரெடிமேட் பொடி இதெல்லாம் வாங்குறத விட வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது ஆரோக்கியமானதும் கூட, அதுக்காக தாங்க சொன்னேன். இப்போ பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நம்ம அந்த காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டனால கலரும் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இப்போ தான் வந்து அம்மா செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்க. அந்த கருவேப்பிலையை வந்து தூவி விடவும் வாசம் கம்ம கம்மன்னு இருக்குங்க. அதோடய வந்து எல்லா சிக்கன் வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு அள்ளுங்க. பொரித்து வச்சுருக்க சிக்கனை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாங்க. இதோட பெரிய வெங்காயம், எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெறும் சிக்கனை மட்டும் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மேலே எலுமிச்சம்பழம் சாறை அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டு ஒரு ஈரல் பீஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா ஜூஸியாக இருந்துச்சுங்க சிக்கன். இதாங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட பக்குவம். எல்லாம் நிறைய கலர் பொடி சேர்க்காம வீட்டில் இருக்க பொருள் வச்சு எளிதான முறையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.